ஹாய் வியூவர்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என்ன அன்பு மாணவ செல்வங்களே, பரீட்சையில நல்லபடியா முடிச்சிட்டீங்களா அரையாண்டு? இதன் காரணமாக சென்ற வாரம் நான் எந்த ஒரு ஒலிப்பதிவும் போடல. அதுக்கு முன்னாடி குறுகிய கால அளவு ஒலிப்பதிவு நான் போட்டிருந்தேன். ஓகே, சரி, இன்னைக்கு இதுக்கப்புறமா எல்லாருக்கும் என்ன தம்ப்நெயில பார்த்த உடனே அப்படியே மொத்தமும் கேட்கணும்னு சொல்லி இருக்கா? ஆமாங்க, இந்த 20 நிமிட ஒலிப்பதிவை மறக்காம உலகத்துல இருக்க அத்தனை ஜீவராசிகளும் கேட்கணும், கேட்கணும், கேட்டுக்கிட்டே இருக்கணும், அதன்படி அமல் செய்யணும். ஓகேவா? சரி, இன்னைக்கு என்ன நம்ம topic? Love. LOVE, love. லவ்னா என்ன? காதல், அன்பு, உருதுல மொஹப்பத், பியார், இந்த மாதிரி பல தரப்பட்ட வகையில என்ன வேணாலும் சொல்லலாம். லவ், லவ் பண்ணாதவங்க யாருமே இல்லை. பட் நல்லா கவனிங்க, நான் சொல்ல வர்றத முக்கியமா ஸ்கிப் பண்ணாம முழுவதும் 20 நிமிடங்கள் செலவழித்து நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா வகையிலும் நல்லபடியா லவ்னா என்ன, உண்மையில லவ்னா யார் மீது நம்ம பண்ணணும், அதெல்லாம் அழகா புரியும். பட் லவ் எல்லாரும் பண்றாங்க, அது ஒண்ணு, எல்லாரும் மீது பண்ணணும். எப்படி பண்ணணும்? முதல்ல யார லவ் பண்ணணும், அதுதாங்க தமிழ்ல பாத்தீங்கல்ல, God is love. என்ன என்னது? அன்பே கடவுள். ஆமாங்க, ஆமா. லவ் லவ்னு சொல்லி 8 வயசு 10 வயசு பசங்களா ஒரு மாதிரியா வந்து என்ன பண்றா, தப்பு, அது லவ் கிடையாது. நீ யாரோ தேர்ட் பார்ட்டியை பண்ணாதடா மடையா. முதல்ல முதலில் உலகத்தில் உன்னை என்னது இறைவன் அனுப்பியிருக்கிறான். அந்த அத்தகைய இறைவனை முதலில் நீ லவ் பண்ணு. சார் என்ன சார் லவ்னு சொன்னீங்க? ஆமாங்க, ஆமா. முதல்ல நம்ம பசங்களுக்கு எந்த ஒரு இதுவும் ஸ்டெப் பை ஸ்டெப்பா புரியல. ஓகேவா? முதல்ல இறைவன், ஆமாங்க, அல்லாஹ்வுடைய கிருபையால் நானும் நீங்களும் நல்லபடியா இருக்கணும், இருப்போம் இன்ஷா அல்லாஹ். ஏன் சொல்லுங்க? இந்த ஒரு வகையிலையும் நான் இன்ஷா அல்லாஹ் அன்பு, அல்லாஹ்வின் மீது அன்பு கொண்டிருந்தால்தான் வார்த்தையே இன்ஷா அல்லாஹ், thanks, ஜஸாக் அல்லாஹ், அந்த வார்த்தை எல்லாமே இறைவனுடைய. ஆமா, இறைவனின் முத்தொழில்கள் என்ன தெரியுமா? படைத்தல், காத்தல், அழித்தல், எல்லாம் படிச்சதுதான் இறைவன். அதாவது இஸ்லாமியர்கள் சொல்றது என்ன? இறைவன் உருவக வழிபாடு கிடையாது. உண்மையில் இறைவன் இப்படி இருப்பா அப்படி இருப்பா அதெல்லாம் கிடையாது. பட் இறைவன் ஒருவன் இருக்கிறான். இறைவனை நம்ப வேண்டும். ஏனால் எல்லா இறைவன் தூணிலும் இருக்கிறான், துரும்பிலும் இருக்கிறான். எங்க இல்லை இறைவன்? எல்லா இடத்திலையும். இஸ்லாமியர்கள், இஸ்லாமிய சொந்தங்களே, அன்பு மாணவ செல்வங்களேன்னு சொல்றது எல்லா ஸ்டூடெண்ட் ரிலேட்டடா படிக்கும் போது. பட் இப்போ வந்து நான் சொல்றது எப்படி தெரியுமா? லவ் அது இஸ்லாமியர்களுக்கு மட்டும் இல்ல, எல்லா மதத்தை சார்ந்த மாணவர்களுக்கும் சரி, என்ன எல்லா இளைஞர்களுக்கும் சரி, எல்லாருக்கும் பெரியவர்களுக்கும் சரி, அன்பு. ஆமாங்க, ஆமா. இத்தனை நாள் நம்ம கன்றாவி யார் யாரையோ மீதி நம்ம அன்பு செலுத்தி என்னத்தை சாதிச்சோம்? ஒன்னும் இல்ல. ஒரு உதாரணமாக சொல்றேன், நல்லா கவனிங்க. என்ன, அன்பின் காரணமாக அடிமைப்பட்டு, உண்மை இதுதான், நீ அன்பு செலுத்துற யாரோ ஒரு பெண் மேலேயோ பெண் ஆண் மேலேயோ, பட் அவன் காரணம் உனக்கே பிடிக்காத விஷயம் அது பண்ணுன்னு சொன்னா என்ன, வேற வழி இல்ல, அது என்ன நேசிக்கணும், நான் அவனை நேசிக்கணும். இந்த நேசித்தலுக்காக நீ உன்னையே மெய் மறந்து எது உனக்கு பிடிக்கலையோ அதையே பிடிச்சுக்கிற மாதிரி நடிச்சு அன்பு செய்த. வேணாயா வேணா, விட்டு தள்ளு, இனி அந்த மாதிரி அன்பு வேணாம். உனக்காக இறைவன் பரீட்சை வச்சிருக்கான். உலகத்துக்கு அனுப்பிச்சதே எப்படி பரீட்சை, எக்ஸாம். நீங்க எல்லாரும் எக்ஸாம் எழுதுறீங்க, வினாடி செகண்ட்ஸ் லெவல்ல எழுதுறீங்க, செகண்ட்ஸ் லெவல்ல மானிட்டர் பண்றாரு இறைவன். எப்படி எல்லாம் தெரியும். ஜமாத் போயிருக்க பசங்களுக்கே தெரியும், போகாத பசங்க ஜமாத்துக்கு போங்க, தெரிஞ்சுக்குங்க. இஸ்லாத்துல 5 கடமைகள் இருக்குங்க இஸ்லாமியர்கள். நம்மளுக்கு முதல் கலிமா, இறைவனை நீ லவ் பண்ணணும்னா இந்த 5 இஸ்லாத்தின் 5 தூண்களை மட்டும் நீ கடைபிடித்தால் கண்டிப்பாக இறைவனை நீ நேசிக்கும். நீ எப்படி நேசிக்கிற என்று இறைவன் புரிந்து கொள்வான். முதல் கலிமா ஓதுதல் எல்லாருக்கும் சின்ன வயசுலயே 5 பிஞ்சு வயசு மதரசா போறாங்களா அவங்களுக்கே சொல்லி தராங்க ஹஸ்ரத்மார்கள், உண்மையிலே தெரிஞ்சுப்பாங்க 5 கலிமாக்கள். உடன் இரண்டாவது தொழுகை. ஆமாங்க, அசட்டையா இருக்காதீங்க மாணவ செல்வங்களே. இன்றைக்கு மார்க் கம்மியா வருதா நீ கவலைப்பட்டு ஆசிரியர்கிட்ட போய் கெஞ்சி கூத்தாடி பாஸ் மார்க் போடுங்கன்னு பிச்சை எடுக்காத. இறைவனை நம்பு, இறைவனை துதி, இறைவனை துதி, இறைவனை தொழுது, இறைவனிடம் கேள். ஏன் சொல்லு, நீ கேட்டு யார் வேணாலும் இல்லை என்று சொல்லலாம், இல்லை என்று சொல்லாத நல்ல மனம் படைத்தவன் இறைவன். ஆனா நாம என்ன பண்றோம், இறைவனுக்கு அப்பாற்பட்டு மறந்துட்டு மீறி எத்தனை பேரடி வரும் எல்லாருக்கும் எல்லாருக்கும் வரைக்கிற மாதிரி சொல்றேன். இங்க பாருங்க, உலகத்துல இறைவன் அனுப்பியதின் நோக்கம் என்ன தெரியுமா? உன்னுடைய மன இச்சையை கட்டுப்படுத்தி, அதாவது உன்னுடைய உறுதி அளவில் நீ எந்த அளவுக்கு இறைவனை உலகத்துல எவ்வளவோ படிச்சாங்க, எல்லாருக்கும் தெரியும். ஆதாம் அண்ட் ஏவ், அதாவது ஆதாமை படைத்ததன் நோக்கம் இறைவன். அதுக்கப்புறமா யாரு? சோ ஒவ்வொரு வழியாக இறைவன் ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களை சோதிக்கத்தான் இங்கு அறிவிக்கிறான். சாதனை எல்லாம் படை, பட் கூடவே இறைவனை போதித்துப்படி. இறைவன் சொல்றான் என்ன? தொழுது கொள். 7 வயது ஆயிடுச்சா, ஆண் பிள்ளையோ பெண் பிள்ளையோ தொழும்படி ஏவுங்கள், தொழாவிட்டால் பெருமை எடுத்து அடியுங்கள் சொல்லி பெற்றோர்களுக்கு உத்தரவிடுகிறான். பெற்றோர்களுக்கு உத்தரவிடுகிறான் இறைவன். புரியுதுங்களா? இறைவன் மாபெரும் கிருபையாளன், கிருபையாளன். ஆமாங்க, எத்தனை பேருக்குங்க, எல்லாருக்கும் தெரியும் இறைவன் ஒருவன் இருக்கிறான். அதான் சொன்னனே, முத்தொழில்கள் படைத்தல். அவன் என்ன பண்ணிட்டான், என்ன பண்ணிட்டான்? நம்மள படைச்சு உலகத்துக்கு அனுப்பிச்சு வச்சுட்டான். அனுப்பிச்சது இல்லாம என்னது, மரத்தை வச்சவன் தண்ணி ஊத்துவான் நம்பிக்கை இருக்கக்கூடியவர்களுக்கு காக்கவும் செய்யறான். எல்லாரும் காத்தல், காத்தல் வழியும் பாக்குறான். நேரம் வரும்பொழுது அழிக்கவும் செய்யறான். உண்மைதானங்க? ஆமாங்க. அன்பு அத்தகைய இறைவன் என்ன 5 கடமையில ரெண்டாவது தொழுகை. தொழ சொல்லுங்கள், பிள்ளைகளுக்கு தொழுக சொல்லுங்க. ஏன்னா தொழும்படி ஏவுங்கள், பெரம்பை எடுத்து அடிங்க. ஏன்னா 5 வேளை தொழுகை இருக்கு பாருங்க, அது இறைவனுக்கு, இறைவனால், அதாவது நம்ம நபி எந்த வழியில எத்தனை முறை போய் வந்தா அது ஒரு பயான் மூலியமா கேட்கலாம் ஹஸ்ரத் மார்கள் கிட்ட, உலமாக்கள் கிட்ட. சோ நான் என்ன கேட்கிறேன்னாக்கா, தொழுகையை பேணி காத்தல் வேண்டும். மாணவ பருவத்திலே தொழுது கொள்ளுங்கள். உங்கள் மீது தொழும் முன் அப்படின்னா என்ன? ஆமாங்க, தப்பா சொல்லல, நாம தொழுதுக்கணும். நம்மளை வச்சு தொழுகிறதுக்கு ஒரு நேரம் வரும். சோ நல்லா கவனிங்க, அல்ப காசு, 4 காசுக்காக என்ன நாம அன்பே செலுத்தினாலும் அன்பு செய்யற மாதிரி நடிக்க செய்யணும் உலகத்துல, அதானங்க. ஆனா இறைவனுக்கு நல்லா பாருங்க, இறைவன் கொடுத்த இந்த அருட்கொடைகள், ஒரு உடல் எங்களால ஒரு தூசி என்னென்னவோ விஞ்ஞானம் வந்துருச்சு, உயிர் கொடுக்க வரல. எந்த ஒரு கருவியும் இன்னும் உயிர் கொடுக்கறதுக்கு வரலங்க, வரவும் வராது. இங்க பாருங்க, இறைவன் சொல்ற அந்த லவ் நான் சொல்லி இறைவன் மீதுதான் முதல்ல பண்ணணும். எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான், இருப்பினும் தெரிஞ்சுக்கங்க, பண்ணுங்க. இறைவனை லவ் பண்ணணும்னா I love you God, I love you God, I love God, நான் உங்களை நேசிக்கிறேன் இறைவா, நான் உங்களை நேசிக்கிறேன். நீ நல்லா கவனிங்க, அவன் என்ன சொல்றான் தெரியுமா? இறைவனு, நீ கேள், நீ அழுது கேட்டாலும் சரி, நீ தொழுது கேட்டாலும் சரி, இல்லை என்று சொல்லாதவன் அவன் மட்டும்தான். என்ன உனக்கு தேவையா இருக்கிற எந்த ஒரு பொருளையும் நீ யாருன்னு கேட்டாலும் இல்லைன்னு சொல்லிடுவாங்க நிறைய பேர். ஆனா இறைவன் அப்படி இல்லை, நம்ம கேட்கறது இல்ல. ஓகேவா? சோ பப்ளிக் எழுதுற பசங்களுக்கும் சரி, நான் எல்லாருக்கும் தனியா ஒரு கண்டிப்பா நான் உங்களுக்கு ஒளிப்பதிவு போடுறேன், எப்படி என்ன துவா செய்யணும், என்ன எப்படி எப்படி பண்ணணும். பட் இதை நான் என்ன சொல்றேன், லவ், அன்பு, கடவுள் மீது அன்பு கொள்ளுங்கள். ஓகேவா? கடவுள் தானே, 4 பேர் மாதிரி நம்மளே பாக்குறோம், அதெல்லாம் கிடையாதுங்க. இறைவனை ஆதிக்கும். ரெண்டாவது தொழுது, மூன்றாவது நோன்பு. இஸ்லாமியர்கள் அத்தனை பேரும் ரம்ஜான் காலகட்டத்தில் நோன்பு வைப்பார்கள். முஹர்ரம், அந்த இது ஆஷுரா, அந்த மாதிரி நோம்பெல்லாம் இருக்கு. கண்டிப்பா நஃபில் நோன்பு வைங்க. நீங்க வைக்கிற அந்த ஒரு பண்றீங்க பாருங்க நோன்பு, அந்த நோன்பு நேரத்துல இறைவன் என்ன பண்றான் பாருங்க. வானத்துல வானவர்கள் அர்ஷ் என்ற ஒரு பெரிய கட்டூணின் மீது இறைவன் அந்த அமர்ந்திருக்கும் அந்த அர்ஷை தூக்கும் ஃபரிஷ்டன்னு சொல்லுவாங்க. என்ன அந்த அப்பேற்பட்ட தூதர்களையே வந்து எங்க பண்றாரு? ஏய், என்னை தூக்குறதை நிப்பாட்டு, போய் எனக்காக என் பிள்ளை, என்னுடைய வந்த, அதாவது எனக்காக என் அடியான்கள் அத்தனை பேர் நோன்பு வைத்துக் கொண்டு துவா செய்கிறார்கள், நீ போய் அந்த துவாவுக்கு ஆமீன் சொல்லுங்கள். ஆமீன். எப்பேற்பட்ட ஒரு கருணை. வருகின்ற ரம்ஜான் மாதம் வருது, விடாம 30 நோன்பு வைங்க. ஏன்னா ஒரு நோன்பு கஞ்சாலும் எத்தனை நோன்பு வச்சாலும் அது ஈடாகாது, கஷ்டம். நஃபில் நோன்பு எத்தனை வச்சாலும் ஃபரஸ் நோன்பை நாம முழுமைப்படுத்தணும். இதுக்கு அடுத்தது இறைவன் என்ன சொல்கிறான் கேளுங்கள். நான்காவது, பெரியவங்களுக்கு சம்பாதித்து ஜக்காத் ரம்ஜான் மாதத்துல மட்டும் இல்லை, எப்போ முடியுதோ வருஷம் ஆச்சா அந்த கால்குலேட் படி என்ன 2.5 மடங்கு, 2.5 மடங்கு மீன்ஸ் 2.5%, 100க்கு 2.5 ரூபா, 2.5 ரூபா, 2 rupees 50 paise. அந்த ஒரு கணக்கின்படி நம்மள்கிட்ட என்ன பொருள் இருக்கோ, வீடு, நிலம், எனக்கு ஒண்ணுக்கு மேற்கொண்டு எது இருந்தாலும் அது அந்த விதத்துல நம்ம ஜக்காத் கொடுக்கணும். ஹஸ்ரத்மார்கள் பயான் சொல்றதை கேளுங்கடா. எத்தனை பேரு சும்மா அந்த நமாஸ் முடிச்ச உடனே சலாம் ஓதுன உடனே ஓடுறீங்க. இருந்து அந்த 2 நிமிடம் மஸ்ஜித்ல தினந்தோறும் ஹதீஸ் படிக்கிறாங்க, அதை கேளுங்க. ஓகேவா? சலாத் முடிச்ச உடனே பயான் ஒரு 5 நிமிஷம் நடக்கும், கேளுங்க. கேட்டுட்டு என்ன இறைவன் நம்மிடம் என்ன சொல்கிறான்னு கேளுங்க. தினந்தோறும் குர்ஆன் ஓத பழக்கத்தை கொண்டு வாங்கடா. குர்ஆன் வந்து வீட்டுல படுத்துன்னு இருக்குது. தப்பு மார்களே, தப்பு பண்றவங்களே, மாணவ செல்வங்களே, வேணாம். உன்னால முடியலையா, முயன்ற அளவுக்கு ஒரு ஜூஸ் இல்ல அரை ஜூஸ் இல்ல ஒரு கால் ஜூஸ், ஜூஸ் நான் குடிக்கிற ஜூஸ் இல்லடா கண்மணிகளே, அந்த ஒரு பேரா அந்த இது சொல்லுவாங்க இல்லையா, ஒரு ஜூஸ் அந்த, ஆமா, அதை வந்து தமிழ்ல வந்து சரியா எனக்கு எப்படி உங்களுக்கு ப்ரொனன்சியேஷன் பண்றது தெரியல. அதனால அட்லீஸ்ட் ஒரு 2 or 3 pages வச்சு படிங்கடா. படிச்சுட்டு கண்டிப்பா அது என்ன சொல்ல வராங்கன்றது வாரத்துக்கு ஒரு நாள் இப்போ நம்ம மஸ்ஜித்களிலே என்ன பண்றாங்க, குரான் தப்சீர்னு வச்சிருக்காங்க. அதுல ஒரு 20 to 30 minutes உக்காந்து குரான்ல இறைவன் என்னத்தை சொல்லி வச்சிருக்காரு நம்மள படிக்கல. படிக்காதவங்க படிச்சவங்க அதை விளக்குரை தராங்க, விளக்க உரை. அதை கேளுங்க கேளுங்க. கேட்டு இறைவன் நம்மிடம் என்ன செய்தியை குரான் மூலமா, குரான் சும்மாவா அந்த வாங்கி வச்சு பயபக்தியா படிக்கிறது அந்த மாதிரி கிடையாது. படிக்கணும். ஒவ்வொருத்தரும் வீட்டில் ஒருவராவது என்ன ஆகணும், ஹாஃபிஸ் ஆகணும். புரியுதுங்களா? சரி, இறைவன் இதுதான். சோ அன்பு இதன் மீது முதல்ல வைங்க. என்ன லவ்? யார் யார் செகண்டரி லவ் செகண்ட் பார்ட்டா, ஃபர்ஸ்ட் பார்ட் நான் God is love சொல்லி இதை ஆரம்பிச்சிருக்கேன். கண்டிப்பா அடுத்த வாரம் இல்ல அடுத்த என்னுடைய ஒளிப்பதிவுல parents love, love parents is love, அதாவது தாய் தந்தரை எப்படி அடுத்த ஸ்தானம் அது. ஓகேவா? முதல் கடவுள், கடவுள் இருக்கிறாருன்னு நீ ஒத்துக்கிறியோ இல்லையோ, பட் கடவுள் சொல்றதை நீ செஞ்சு ஆகணும். ஏன் சொல்லுங்க? இறைவன் வந்து நாடினால் ஒரு செகண்ட் ஆகாது. என்னத்துக்கு? நாட்டை அழிக்கிறதுக்கு. பட் அல்லாஹ் அல்லாஹ் என்று ஏதோ ஒரு மனிதன் எங்கேயாச்சும் சொல்லும் வரை உலகத்தை அழிக்க மாட்டான்னு சொல்லி இறைவன் சொல்லி வச்சிருக்கார். அதுக்காக படிங்கயா. என்ன பர்க்கத் இல்ல அப்படியெல்லாம் கிடையாது, படிங்க. ஒரே ஒரு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு புதுமொழி சொல்றேன், புதுமொழி கிடையாது, புதுமொழி தான் சொல்லணும். என்னன்னாக்கா, இறைவன் கொடுக்க நினைப்பதை யாராலும் தடுக்க முடியாது. இறைவன் தடுக்க நினைப்பதை யாராலும் கொடுக்க முடியாதுடா, முடியாது. உண்மைதானே? அப்ப இறைவன் இருக்கிறான் தானே? இறைவன் என்ன? இறைவன் மீது அன்பு செலுத்து. லவ் பண்றியா? இறைவன் பொய் சொல்லக்கூடாதுன்னு சொல்றாரு, சொல்லாத. கழுத்துல கத்தி வந்தாலும் பொய் சொல்லக்கூடாது, ஓகேவா? திருடக்கூடாது, திருடாத. நீ யாருக்கு பொருளுக்கும் ஆசைப்படாத, நீ நீயாவே இரு. நான் பெரும்பாலும் எல்லாரையும் சொல்லல, குறிப்பிட்டு 100ல 2 பேர் இப்படி இருப்பீங்க. அந்த 2 பேருக்காக நான் பர்டிகுலரா நேம்லாம் மென்ஷன் பண்ண மாட்டேன். பட் இருப்பீங்க, உங்க உங்க மனசுக்கு தெரியும் நீங்க எப்படிப்பட்டவங்கன்னு. நாமெல்லாம் எப்படி என்னையும் சேர்த்து சொல்றேன். என்ன திருடர்கள்? திருடர்கள் மீன்ஸ் தொழுகையை திருடுறவங்க. எதை வச்சு சொல்றேன்னு தெரியுமா? சீக்கிரமா படிக்கிறவங்க வந்து தொழுகை திருடர்களாம். சீக்கிரம் சீக்கிரம் அந்த டைம் மினிட்ஸ் அந்த ஒரு டெய்லி படிங்க, இறைவன் கிட்ட அன்பு செலுத்துங்க. அல்லாஹ் ஒருவன் இருக்கிறான். என்ன அவன் படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகிய முத்தொழில்களை செய்யக்கூடியவன் இறைவன் ஒருவன் தான். இவனை தவிர வேறு யாரும் இல்லை. ஓகேவா? இறைவனுக்கு நாம டைரக்டா யாரும் பார்த்தது கிடையாது. பட் நபி மொழி ஒண்ணு இருக்கு. நபி வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடைய உம்மத்தினர்கள் நாம நபிமார்கள் வந்து எத்தகைய அறிவு கொடுத்தாங்க ஹதீஸ் வாயிலாக தெரிஞ்சுக்குங்க. ஓகே, ஜகாத் சொன்ன ஓகே. இந்த ஐந்தாவது புனித மிக்க மெக்கா மாநகரில் உள்ள நமது காபத்துல்லா அல்லாஹ்வுடைய வீடுன்னு சொல்றோம். அத்தகைய இடத்துக்கு போறதுக்கு நமக்கு என்ன கொடுக்கணும்? இறைவன் வரம் கொடுக்கணும். அதை அழுது புரண்டு கேட்டாதான் கிடைக்கும். மெக்காவுக்கு போறதுன்னா சும்மா பிளைட்ல. ஆனா ஒரு உருதுல இருக்கு, தடப்பிரயாத்தோ ஜாங்கேபான்னு சொல்லுவாரு ஒரு ஹஸ்ரத். தடப்பிரயாத்தோ அல்லாஹ் லேகே ஜாவுங்கா. கண்டிப்பா உன் மனசுல போகணும்னு ஒரு துடிப்பு இருந்தா நிச்சயமா நீ போயிட்டு வருவ மெக்கா நகரத்துக்கு. ஹஜ் என்னும் புனித யாத்திரை அதுதான் ஐந்தாவது கடமை. ஆனா அல்லாஹ் தஆலா ஐந்தாவது கடமை எல்லாத்துக்கும் கடமையாக்கியல. பணக்காரர் செல்வந்தர்கள் வீட்டை, அது ஒரு இதுவே இருக்கு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன். இருப்பினும் நான் சொல்றது என்னன்னா, நாம துவா செய்யறது தப்பில்லையே. எங்கெங்கயோ ஊட்டி போனோன்றவங்க, ஆமா ஊட்டி போனோம், வருஷத்துல ஒரு முறை ரெண்டு முறை ஏன்னா தூரமா போய் செலவச்சிருந்தோம், இது முக்கியம் இல்லை கண்ணா. ஹஜ் அல்லது உம்ரா என்னும் புனித யாத்திரை மேற்கொண்டு இறைவன் சன்னிதானத்தில் இருக்க அந்த காபத்துல்லா இருக்கும் இடத்தில் சென்று துவா செய்து வர வேண்டும். மாணவர்களே, அத்தகைய நமக்கு விழிப்புணர்வு யார் கொண்டு வருவாங்க? ஹஸ்ரத்மார்கள் துவாவோட அதுவும் சேர்த்துதான் ஹாஜிமார்கள் வந்தார்களா, உம்ரா போயிட்டு வந்தாங்களா, முதல்ல போய் அவங்களை சந்திச்சு துவா பெற்றுக் கொள்வார்கள். அவங்க போகும்போதே நம்மளுடைய நான் ஹஸ்ரத் முகமது நபி ஹஸ்ரத் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த என்னது முபாரக்கான அந்த அவங்க அங்க வந்து அந்த ஹஸ்ரத் நம்ம நபியுடைய இதுக்கு சலாம் சொல்லி அனுப்புங்கய்யா. எத்தனை பேர் பண்றது? அந்த அந்தஸ்து யாருக்கு கிடைக்கல? கிடைக்கணுங்க, துவா செய்யுங்க, ஆனா கண்டிப்பா கிடைக்கும். நம்பிக்கை உடையோர் எக்காரணம் கொண்டு கடவுள் கைவிட மாட்டார். நிச்சயமா நம்பிக்கை கொண்டு நீங்க கேட்க வேண்டும். நல்லபடியா கேளுங்க. இங்க பாருங்க, இன்னைக்கு ஆகலையா தோல்வி எல்லாருக்கும் வருங்க. தோல்வி பார்க்காதவன் ஒருத்தன் கிடையாது உலகத்துல, தெரியுமா? எதுலதான் ஒரு உலகத்துல தோல்வி வரும். அதுக்காக தோல்வியால் துவண்டு போய் உட்காராதே. முடியும், முயன்றால் முடியாதது ஒன்றும் இல்லை என்று முயற்சித்து நான் இப்போ சொல்றேன், இன்ஷா அல்லாஹ் இந்த இறுதியில துவா செய்தது என்னன்னா, நானும் என் வீட்டத்தாரும் குடும்பத்தாரும் அத்தனை பேரும் நம்ம மெக்கா நகரை சென்று புனித ஹஜ் யாத்திரை மேற்கொள்ள துவா செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். அதே மாதிரி தாங்கள் அத்தனை பேரும் நம்ம இறைவன் படைத்த உம்மத்தினர்கள் அத்தனை பேரும் ஹஜ் யாத்திரை சென்று வர வேண்டும். ஆமீன் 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 யா ரப்பல் ஆலமீன். சோ இப்போ சொல்றேன், இறுதியில லவ் லவ் is great அப்படின்னு சொல்றீங்க. ஆனா அந்த கிரேட் காட் தான். God is great. நிச்சயமா எவ்வளோ எவ்வளவு உலகத்துல இன்பத்தை தந்திருக்கான், துன்பத்தை தந்திருக்கான், எல்லாத்தையும் சகிச்சுக்கோ. சோதனை வரும் காலத்தில் நீ பொறுமைசாலியாக இரு. சோதி எல்லா விதத்திலையும் ஆண்டவன் சோதிப்பான், பட் கைவிட மாட்டான். நிச்சயமாயா நீ சோதனை வரும், நீ எப்படி அந்த சோதனையை ஃபேஸ் பண்றன்றதுதான் கடவுள் பாப்பாரு. கண்டிப்பா சபர்ன்னு சொல்லுவாங்க, சபர், பொறுமை, பொறுமை காத்துரு. சோ இந்நாள் வரை எத்தனையோ செல்வந்தர்கள் துடிக்கிறாங்க, பணம் கோடி கோடியா வச்சுக்கிட்டு போய் ஹஜ்ஜோ உம்ராவோ போறதுக்கு. ஆனா சக்தி இல்ல, துடிக்கிறாங்க, அழுகுறாங்க, புரட்டுறாங்க. உங்களுக்கு தெரியாது. பட் நம்மளுக்கு அத்தனை கொடுத்துருக்காங்க, ஆனா செல்வம் கொடுக்கல. பயப்படாதீங்க, அத்தகைய செல்வம் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் கண்டிப்பாக வரும். நிச்சயமாக நம்ம அத்தனை பேரும் அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தில் சென்று வருவோம். இறைவனை திருப்திப்படுத்த அல்ல, இறைவன் அங்க போய் வந்துதான் திருப்தி. நாம நம்மளுக்காக, நம்ம குடும்பத்துக்காக அத்தனை பேருக்கும் துவா இங்க இருந்து செய்தா ஒரு மடங்கு, அங்க போய் செய்தா 100 மடங்கு துவா கண்டிப்பாக அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். அல்லாஹ்வுடைய வீடு இருக்க இடத்துக்கு போய் நம்ம போயிட்டு வரணும். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இன்னைக்கு நான் கொடுத்த அந்த 20 minutes tips love, God is love, இது பிடிச்சிருந்தா கண்டிப்பா ஒரு லைக் கொடுங்க. ஓகேவா? மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு அத்தனை ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கெல்லாம் ஒரு ஷேர் பண்ணுங்க. கூடவே நீங்க நம்ம சேனல்ல பாக்குற புதியவரா இருந்தா AR tuition மேல்விசாரம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உடனே ஆல் என்ற பெல் ஐகான் கிளிக் பண்ணி என்னுடைய நோட்டிபிகேஷனை உடனுக்குடன் வரும்படி செய்து கொள்ளுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்த ஒளிப்பதிவுல என்ன லவ் அந்த வேர்ல்ட்லயே பேரண்ட்ஸ் is லவ்ன்ற ஒரு டாபிக்கை வச்சு பேசலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் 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 HP Kader, son of AR. Thank you.